ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to R C A vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் செவ்வாய்க்கிழமை Avvaiyar விரத Kozhukattai எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த Avvaiyar Kozhukattai விரதத்தின் வரலாற்றை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல வரன், குழந்தை பாக்கியம், குடும்ப நலன் அருளும் Avvaiyar விரதம். தமிழர்களின் பாரம்பரிய விழாக்கள், வழிபாடுகள் யாவும் வாழ்வியலை அடிப்படையாக கொண்டே அமைந்தவை. தாங்கள் வாழும் நிலத்தை பொறுத்தே அவர்களின் வழிபாடுகளும் விரதங்களும் அமைந்துள்ளன. அப்படி உருவான ஒரு விரதம்தான் Avvaiyar விரதம். பெண்களின் முன்னேற்றத்துக்கும் அவர்களுடைய நல் வாழ்வுக்கும் அடிப்படையாக அமைந்த இந்த வழிபாடு பெண்கள் மட்டுமே இந்த வழி ஒன்று சேர்ந்து கொண்டாடிய முதல் விழா என்று கூட சொல்லலாம். Avvaiyar விரதம் இருப்பது எப்படி? திருமணமாகாத பெண்களும் திருமணம் முடிந்த சுமங்கலி பெண்களும் ஒன்று சேர்ந்து செய்யும் விரதம் Avvaiyar விரதம். தை, மாசி மற்றும் ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த விரதத்தினை மேற்கொள்வார்கள். இந்த விரதத்தை பற்றி கிராமத்து பெண்கள் கூறும்போது மறந்தா மாசி, தட்டினா தை, அசந்தா ஆடி என்று குறிப்பிடுவார்கள். தை மாதம் கடைபிடிக்க வேண்டிய இந்த விரதத்தை மறந்துவிட்டால் மாசி மாதத்திலும், மாசியிலும் மறந்து அசந்துவிட்டால் ஆடியிலும் கடைபிடிக்க வேண்டும் என்பது இதன் பொருள். ஆண்டுக்கு ஒரு முறை ஏனும் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பார்கள். இந்த விரதம் அனுஷ்டிப்பதால் திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல மாப்பிள்ளையும், திருமணமாகி குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை வரமும் கிடைப்பதுடன் குடும்ப நலமும் மேம்படும் என்பது நம்பிக்கை. பெண்களால் கடைபிடிக்கப்படும் இந்த ரகசியமான நோன்பில் ஆண்களுக்கு அனுமதி இல்லை. ஆண் குழந்தைகளுக்கு கூட அங்கே அனுமதி இல்லை. அவ்வளவு ஏன், அங்கு விநியோகிக்கப்படும் Kozhukattai பிரசாதத்தை கூட ஆண்கள் பார்க்கவோ உண்ணவோ கூடாது என்பது நடைமுறை. இந்த விரதத்துக்கு போகக்கூடாது என்று ஆண்கள் தடுத்தால் அந்த ஆணின் கண் பார்வை பாதிக்கப்படும் என்பது கிராம மக்களின் நம்பிக்கை. அதுபோலவே இந்த விரதத்தில் எழுப்பும் எந்த சத்தமும், உரல் சத்தம் உட்பட எதுவும் ஆண்களின் காதுகளில் விழக்கூடாது என்பது ஐதீகம். தை செவ்வாய் விரதம் அனுஷ்டிக்கும் முறை. விரதம் இருக்கும் செவ்வாய்க்கிழமை இரவில் சுமார் பத்து மணிக்கு மேல் ஆண்கள் எல்லோரும் உறங்கிய பின்னர் விர விரதம் இருக்கும் பெண்கள் வயதான சுமங்கலி பெண் ஒருவர் வீட்டில் கூடுவர். மூத்த பெண்கள் சொல்ல சொல்ல இளம் பெண்கள் இந்த நோன்பினை செய்வார்கள். ஒவ்வொருவர் வீட்டிலிருந்தும் நெல், வெல்லம், தேங்காய், எண்ணெய், திரி, விளக்கு, Kozhukattai அவிக்க துணி இப்படி கொண்டு வருவார்கள். நெல்லை குத்தி அரிசி புடைத்து உப்பு சேர்க்காமல் Kozhukattai செய்வதே வழக்கம்.
குத்திய அரிசி மாவால் விளக்கு செய்து அதில் தீபம் ஏற்றுவார்கள். எரியும் விளக்கில் அதன் அசைவுக்கு ஏற்ப மாறி மாறி தோன்றும் வடிவங்களைப் போலவே மாவை உருட்டி பல்வேறு உருவங்களில் Kozhukattai செய்வார்கள். Avvaiyar விரத Kozhukattai. ஒரு செம்பு நிறைய நீர் விட்டு அதற்கு மேல் கலசம் போல் ஒரு தேங்காயை வைத்து அந்த கலசத்தை வைக்கோல், புங்க இலை, புளிய இலை பரப்பி அதன் மேல் வைப்பர். Kozhukattai தயாரானதும் அவ்வையாருக்கு படைத்து விளக்கேற்றி வழிபடுவார்கள். தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு வைப்பதும் உண்டு. கைக்குத்தல் பச்சரிசியும் தேங்காயும் மட்டுமே அந்த விரதத்தில் முக்கிய பொருட்கள். வேற எந்த பலகாரமும் உண்ணக்கூடாது. வழிபாட்டுக்கு பிறகு விடிய விடிய கதைகளும் பாடல்களும் பெண்களுக்கிடையே தொடர்ந்து நடக்கும். ஏழை பெண் ஒருத்தி Avvaiyar உபதேசித்த இந்த விரத மகிமையை அப்போது சொல்லி பாடுவார்கள். பாடலுக்கு நடுவே ஒரு பெண் பாத்திரத்தில் குச்சி வைத்து மெல்ல தட்டி ஓசை எழுப்புவர். அந்த இரவில் சொல்லப்படும் கதை சுவாரஸ்யமானது. அந்த கதை பார்ப்போம் வாங்க. ஒரு முறை பசியும் தாகமுமாக வந்து கொண்டிருந்த அவ்வை பாட்டி வழியில் ஒரு வீட்டை பார்த்தார். அந்த வீட்டுக்கு சென்று அவ்வை பாட்டி ஏழை பெண் ஒருத்தி அந்த வீட்டில் இருப்பதை பார்த்தார். அரையாடையோடு இருந்த அந்த பெண்ணின் ஏழ்மை நிலையைக் கண்டு அதன் காரணம் கேட்டார். அந்த பெண்ணும் தான் ஏழு அண்ணன்மார்களுடன் பிறந்ததாகவும் அவர்கள் கொண்டு வரும் ஏழு படி நெல்லை குத்தினால் கிடைக்கும் ஒரு படி அரிசி போதவில்லை என்றும் கூறினாள். அதை கேட்ட அவ்வை பாட்டி, உன்னுடைய அண்ணன்மார்களை அவர்களுடைய முதலாளி ஏமாற்றுகிறார். உன்னுடைய ஏழ்மையை போக்க ஒரு விரதத்தை உனக்கு கூறுகிறேன். அதை கடைபிடித்தால் உன்னுடைய ஏழ்மை நிலை மாறும் என்று கூறியவர் தொடர்ந்து விரதம் இருக்கும் முறையையும் விவரித்தார். ஆண்கள் யாருக்கும் தெரியாமல் கைக்குத்தல் அரிசியும் தேங்காயும் வைத்து செவ்வாய்க்கிழமை இரவு விரதம் இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் ஆண்களுக்கு இந்த விரதம் கடைபிடிப்பது தெரியவே கூடாது என்று மறுபடியும் வலியுறுத்தி சொன்னார் அவ்வை பாட்டி. அவ்வை பாட்டி சொன்னபடியே அந்த பெண் விரதம் கடைபிடித்தாள். அதன் பிறகு அண்ணன்மார்கள் கொண்டு வந்த நெல்லை குத்தியதும் நெல் பொங்கி பெருகி வீடெல்லாம் நெல் நிறைந்து விட்டதாம். பிறகென்ன, செல்வ செழிப்பும் கூடிவிட்டது. இந்த விரதத்தால் அவளுக்கு அவள் அண்ணன்மார்களுக்கும் கல்யாணம் முடிந்து எல்லா நலமும் பெற்று வாழ்ந்தார்களாம் என்று நீளும் இந்த அந்த கதை. இந்த கதையினை வட்டாரந்தோறும் விதவிதமாக கூறி அந்த இரவினை கொண்டாடுவார்கள். பெண்கள் தென் மாவட்டங்களில் இன்னும் சிறப்பாக இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. விரதத்திற்கு பின்பு இரவெல்லாம் பாடியும் கதை சொல்லியும் மகிழ்ந்திருக்கும் பெண்கள் விடிவதற்கு முன்பு அங்கிருந்து அடையாளங்களை எல்லாம் சுத்தம் செய்வார்கள். கொழுக்கட்டைகளை மீதமில்லாமல் எல்லோருக்கும் உண்டு உண்டு விடுவார்கள். அடுத்த நாள் விடிந்ததும் வேறு உணவை உண்பதற்கு முன்பாக இந்த கொழுக்கட்டைகளை முழுவதையும் உண்டு விட வேண்டும் என்று என்பது ஐதீகம். வைக்கோல், புங்க இலை, புளிய இலை பூஜை செய்து பூ எல்லாவற்றையும் ஆற்றிலோ குளத்திலோ போட்டு விடுவார்கள். குளித்துவிட்டு நிறை குடத்துடன் மஞ்சள் குங்குமம் சூடி புது வளையல் அணிந்து வாய் பேசாமல் வீடு வருவார்கள். விரதம் இருந்த பிறகு வரும் பகலில் யாருக்கும் எதுவும் தங்கள் கையால் கொடுக்க மாட்டார்கள். இந்த விரதம் செவ்வாய்க்கிழமை பிள்ளையார் விரதம் என்றும் சில பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. தை செவ்வாய் நோன்பு. Avvaiyar என பெண்கள் கொண்டாடும் தெய்வம் சங்ககால பெண் புலவர் அவ்வையாரா என்று அறுதியிட்டு சொல்ல முடியவில்லை என்றாலும் Avvaiyar வழிபாடு தென் தமிழகம் எங்கும் இருந்து வருகிறது. ஆதிச்சநல்லூர், குரத்திமலை, முப்பந்தல் போன்ற ஊர்களில் அவ்வையாருக்கு கோயில்கள் அமைந்துள்ளன. சிறப்பான இந்த விரதம் தை மாத செவ்வாய்க்கிழமைகளில் தென் தமிழகத்தில் ஒவ்வொரு ஊரிலும் கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த விரதத்தால் குடும்ப ஒற்றுமை வளர்ந்து வறுமை நீங்கி கணவரின் ஆயுள் நீடிக்கும் என்பது பெண்களின் நம்பிக்கை. நம்பிக்கைதானே நன்மைகளின் தொடக்கம். விரதங்கள் அதற்கான பலன்கள் அளிக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்சிஏ விலாக்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.